வே. ராமசாமியின் நூல்கள் ஏன் இன்னும் நாட்டுடைமை ஆக்கப்படவில்லை? என்கிற கேள்விக்கு கி. வீரமணி என்னென்ன பித்தலாட்ட பதில்களையெல்லாம் தந்தார் பாருங்கள். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. Biological age, physiological age, psychological age என்றால் என்ன? என்கிற தலைப்பில் 28 மார்ச் 25 நாள் விடுதலையில் பெரியாருடைய ஆக்கங்கள் ஏன் இன்னும் தேச உடைமை ஆக்கப்படவில்லை? என கேட்கப்பட்ட கேள்விக்கு கி. வீரமணி தந்த பதிலை பார்ப்போம். பெரியாருடைய ஆக்கங்கள் நூல்களை தேச உடைமை ஆக்கினால் என்ன ஆகும் என்றால், எந்த அரசு ஆட்சியில் இருக்கிறதோ அந்த அரசு அதனை உடைமையாக்கிக் கொண்டு வெளிவராமலே கூட செய்துவிடுவார்கள். பெரியாருடைய கருத்துகளை வெளியிடாமல் செய்துவிடுவார்கள். பல நேரங்களில் ஜனநாயகத்தில் மாறி மாறி ஆட்சிகள் வருகின்றன. அந்நிலையில் பெரியாருடைய கருத்துகளை வெளியிடாமல் செய்துவிடுவார்கள். இது ஒரு காரணம். கி. வீரமணி நல்ல பகுத்தறிவில் வல்லவரோ இல்லையோ, பொய் பேசுவதில் வல்லவர் என்பதனை மேற்கண்ட பதில் மூலம் அறிய முடிகிறது. என்ன சொல்கிறார் கி. வீரமணி என்றால், ஒருவரின் நூலை நாட்டுடைமையாக்கி அவர்கள் நூல்களையே வரவிடாமல் செய்துவிடுவார்களாம். நூல்களை யாவரும் பயன்படுத்திக் கொள்ளும் வண்ணம் நாட்டுடைமை தான் ஆக்குகிறார்களே ஒழிய, எவரும் பயன்படுத்தக்கூடாதென்று அரசுடைமையாக்கவில்லை. நிச்சயம் கி. வீரமணியிடம் பேட்டி எடுத்தவர் மடையனாக தானிருந்திருப்பார். காரணம் இந்த பதிலை கி. வீரமணி தந்ததும் பேட்டி எடுப்பவருக்கு அறிவென்ற ஒன்று இருந்தால் என்ன கேட்டிருப்பார், என்ன கேட்டிருக்க வேண்டும். நாட்டுடைமையாக்கப்பட்டுவிட்ட எழுத்தாளர்களின் நூல்களை யார் வேண்டுமானலும் பதிப்பிக்கலாம், யாருக்குக்கும் காப்புரிமை தொகை கொடுக்க தேவையில்லை என்பது தானே உண்மை. அரசு வெளியிடவில்லை என்றால் என்ன? பெரியார் மேல் ஆர்வமுள்ள அனைவரும் அல்லவா அவர் நூல்களை வெளியிடுவார்கள் என்றல்லவா கேட்டிருக்க வேண்டும். கி. வீரமணியை பேட்டி எடுக்கும்போது கி. வீரமணியின் பித்தலாட்டம் பேட்டி எடுக்கிற நபரையும் தொற்றிக் கொள்ளும்போலும். பொன்னியின் செல்வனை முன்பு வானதி பதிப்பகம் மாத்திரம் தான் வெளியிட்டார்கள். கல்கியின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்ட பிறகு யார் வேண்டுமானாலும் வெளியிடுகிற உரிமையைப் பெற்று நூல்கள் சி சி என ஆகிவிட்டதே. அப்படி எல்லோரும் வெளியிட்டு சி சி என ஆகிவிடக்கூடாது என்கிற நல்லெண்ணம் தான் கி. வீரமணிக்கு.
அவர் சொல்கிறபடி பார்ப்பனர்களான பாரதியார் கல்கி போன்றோரின் நூல்களை எல்லாம் திராவிட அரசுகள் தடை செய்யும் என யாராவது அவர்கள் நூல் நாட்டுடைமையாக்கப்பட்டபோது பொய்யாக கி. வீரமணியைப் போல் கதை சொன்னார்களா? தங்கள் கையைவிட்டு ஈ. வே. ராமசாமியின் நூல்கள் போய்விடக்கூடாது பிறகு ஈ. வே. ராமசாமி முட்டாள்தனமாக உரைத்தது எல்லாம் வெளியே வந்துவிடும் என்கிற அச்சம் தானே காரணம். மறைந்த புகழ் பெற்ற தமிழறிஞர்களின் நினைவைப் போற்றும் வகையிலும் அவர்களின் படைப்புகள் உலகெங்கும் செல்ல வேண்டும் மேலும் எளிய வகையில் அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்பதனால் அவர்கள் எழுதிய தமிழ் நூல்களை நாட்டுடைமையாக்கல் என்பது தமிழ்நாட்டில் தமிழ்மொழி வளர்ச்சி கழகம் முன்னெடுத்து செய்கிறது. இதற்காக ஆண்டு தோறும் அதற்கான தொகை ஒதுக்கபட்டு நடைபெற்று வருகிறது. இதுவரை 146 தமிழறிஞர்களின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப் பட்டுள்ளது என்கிறது ஒரு செய்தி. நூல்கள் நாட்டுடைமையாக்கப்படுவது தமிழ் வளர்ச்சிக்கு உதவ தானே தவிர கி. வீரமணி சொல்வது போல் எந்த நூலையும் எவர் நூலையும் அழித்தொழிக்கல்ல. மேலும் தம் பதிலில் கி. வீரமணி கூறியது. இன்னொரு காரணம் என்னவென்றால் பெரியார் நூல்களை நாங்கள் வெளியிடுகின்றோம். மலிவுப் பதிப்பாக பெரியார் அறக்கட்டளை பெரியார் சுயமரி யாதை பிரச்சார நிறுவனத்தின் சார்பாக நூல்களை வெளியிடுகின்றோம் பெரியார் காலத்திலிருந்து. ஒன்றை நாங்கள் தெளிவாகச் சொல்கிறோம். பெரியாருடைய நூல்களை வெளியிடவேண்டும் என்று எங்களிடம் யாராவது அனுமதி கேட்டால் அதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கின்றோம். அதற்கு என்ன நிபந்தனைகளை விதிப்போம் என்றால் பெரியாருடைய வாசகங்கள் அப்படியே இருக்க வேண்டும் என்பதுதான் அது. இப்பொழுதே பெரியாருடைய கருத்துகளை எப்படி வெளியிடுகிறார்கள் என்றால் முன்னால் இரண்டு வாக்கியங்களை விட்டுவிட்டு பின்னால் இரண்டு வாக்கியங்களை விட்டுவிட்டு ஒரு பெரிய பிரச்சினையை உருவாக்குகிறார்கள். இப்போது நான் கொடுக்கின்ற பேட்டியில்கூட இரண்டு மூன்று சொற்களை மாற்றிப் போடலாம். அப்படி போட்டுவிட்டு இவர் தவறாகச் சொன்னார் என்றும் சொல்லலாம். அதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதுபோன்ற நிலை வந்துவிடக்கூடாது. ஒரு சிறிய உதாரணம் சொல்லவேண்டுமானால் பெரியாருடைய சிந்தனை ஓட்டத்தில் பார்ப்பனர் என்ற சொல்லும் பிராமணர் என்ற சொல்லும் வெவ்வேறு. இரண்டு சொல்லுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. விடுதலை யில் மட்டும்தான் பார்ப்பனர் என்ற வார்த்தையை அச்சிடுவோம். அதே நேரத்தில் என்னுடைய உரையை மற்றவர்கள் வெளியிடும்போதுகூட பிராமணர்கள் என்கிற வார்த்தையைப் போடுவார்கள்.
அதை ஆழமாகப் படிக்கும்போது, கருத்து விளக்கத்திற்கு வரும்போது, நிச்சயமாக பெரியாருடைய கருத்துகள் மாற்றப்படும். திரிபுவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எங்களிடம் அனுமதி கேட்டால், யாருக்கு வேண்டுமானாலும் நாங்கள் அனுமதி கொடுப்போம். அதற்காக நாங்கள் பணம் கேட்பதில்லை. ஒரே ஒரு நிபந்தனை என்னவென்றால், பெரியார் சொன்னதுபோன்று வார்த்தைகள் மாறாமல் இருக்கிறதா என்பதை நாங்கள் பார்த்துவிட்டு, அச்சிடுவதற்கு அனுமதியை கொடுப்போம். ஆகவே தான் பெரியாருடைய கருத்துகள், திரிபுவாதத்திலிருந்தும், மாற்றப்படுவதிலிருந்தும் காப்பாற்றப்பட வேண்டும். அதை உறுதி செய்ய வேண்டும். அப்படி அது உறுதியாக இருந்தால், அந்த கருத்துகள் பரவும் என்பதற்காகத்தான் நாங்கள் அந்த நிபந்தனையை வைத்திருக்கின்றோமே தவிர, வேறு எதுவும் இல்லை. நாங்கள் பணம் சம்பாதிக்கவேண்டும் என்பதற்காகவோ, அது எங்கள் சொத்து என்று உரிமை கொண்டாடவேண்டும் என்பதற்காகவோ அல்ல. பெரியார், அவருடைய கருத்துகள் சரியானபடி பரவவேண்டும் என்பதற்காகத்தான். என்றார் கி. வீரமணி. இவ்வளவு பேசுகிற கி. வீரமணி, இதுவரை அவ்வாறாக நூல் வெளியிட்டவர்களிலிருந்து யாராவது, ஈ. வே. ராமசாமி சொன்னதை திரித்து வெளியிட்டிருக்கிறார்கள் இவர்கள் என நிருபிப்பாரா? ஆதாரத்துடன் கி. வீரமணியால் கூற முடியுமா? அன்றாடம் விடுதலையில் வந்த செய்திகளை வாசித்தே கி. வீரமணியின், ஈ. வே. ராமசாமியின் யோக்கியதையை இந்த அளவு வெளிக்கொணர்ந்து, அவர்களின் போலி பகுத்தறிவு முகமுடியை அறுத்தெறியும்போது, அவரின் மொத்த நூல்களையும் வாசித்தால் எவ்வளவு பித்தலாட்டத்தை வெளிக் கொண்டு வர முடியும். பார்ப்பனர் பிராமணர் என்கிற இரண்டு சொல்லுக்காக நாட்டுடைமையாக்க விடமாட்டாராம். ஈ. வே. ராமசாமி சொன்னதை சொன்னபடி எழுத வேண்டுமாம். ஈ. வே. ராமசாமியின் நூலை அப்படியே வெளியிடும்போது அப்படியே தானே வெளியிடமுடியும். அவர் கூறியதை எடுத்து, கூறியதிலுள்ள முட்டாள்தனங்களை விமர்சிக்கும்போது, அவர் சில சமூகத்தாரை இழிவாக பேசியதைப் போல் அப்படியே நாம் வெளியிட முடியாது நாகரீகம் கருதி. உதாரணத்திற்கு துளுக்கர் என முஸ்லிம்களை சொன்னார். நாம் அந்த வார்த்தையையே அப்படியே பயன்படுத்த முடியாது. அது முஸ்லிம்களை சங்கடப்படுத்தும். அதே போல் பட்டியலின சமூக மக்களை ஈ. வே. ராமசாமி பேசியதையும் தவிர்க்கிறோம். ஆக, ஈ. வே. ராமசாமி கூறியதை, சில சந்தர்ப்பங்களில் மாற்றி எழுதுவது ஈ. வே. ராமசாமியை திரிக்க அல்ல. ஈ. வே. ராமசாமி கூறியதையே கூறி, எந்த ஒரு பிரிவினரின் மனதையும் புண்படுத்த விரும்பாததால். மேலும் கூட ஆய்வு செய்தோமேயானால், பார்ப்பனர் என்றோ துளுக்கர் என்றோ கூட ஈ. வே. ராமசாமி எங்கே குறிப்பிட்டார்?
பார்ப்பான் எனவும் துளுக்கன் எனவும் தானே நாகரீகமாக மரியாதையாக குறிப்பிட்டார். அதே தான் பட்டியலின சமூகத்தவரிடமும். மற்றவர்களை அன் போட்டார். அதனாலேயே அவர் பெரியான் என அழைக்கப்படலானார். ஆனால் நாம் அவ்வாறாக அழைப்பதில்லை. எந்தவொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. மற்றப்படி ஈ. வே. ராமசாமி கூறியதை திரிக்கிற வேலை என ஏதுமில்லை. இதை உணர்கிற புத்தியில்லாத கி. வீரமணி பெரியாரின் நூல்களை நாட்டுடைமையாக்கினால் அழித்துவிடுவார்கள் ஒழித்து விடுவார்கள் என கதை சொல்கிறார்கள். ஈ. வே. ராமசாமி கூறியதில் நல்லவிதமாக இருக்கிற நாலே நாலு விஷயங்களை மாத்திரம் திரும்ப திரும்ப விடுதலையில் எடுத்து போட்டு. ஈ. வே. ராமசாமியின் முரண்பாடுகளை முட்டாள்தனங்களை வெளிப்படுத்துகிற பேச்சையெல்லாம் மறைக்கிற ஈ. வே. ராமசாமி கூறியதையே தணிக்கை செய்து வெளியிடுகிற கி. வீரமணியால் எவ்வளவு நாளைக்கு ஈ. வே. ராமசாமியின் அறிவு லட்சணத்தை காப்பாற்ற முடியும். ஈ. வே. ராமசாமியின் லட்சணங்கள் ஒவ்வொன்றாக வெளி வந்து கொண்டிருக்கின்றன. முன்பு மதவாதிகள் தாம் எங்கள் மனம் புண்பட்டுவிட்டது என சொல்லிக் கொண்டு இருந்தார்கள். இப்போது அவர்களை மிஞ்சும் வகையில் கி. வீரமணி வகையறாக்களின் கதறல் உள்ளது. அந்த கதறலின் வெளிப்பாடு தான் பெரியாரின் நூல்களை நாட்டுடைமையாக்க மாட்டோம் என சொல்லும் வைராக்கியத்தின் உண்மை ரகசியம்.